Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
தனியார் கிளினிக் சார்பில் 78வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு rangoli கோல போட்டிகள் சென்னை நந்தனத்தில் நடத்தப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தலைவர் மோகனகிருஷ்ணன், பாடகர் அஜய் கிருஷ்ணா, மருத்துவர் பேனசிர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மோகனகிருஷ்ணன் பேசுகிற போது தமிழகத்தில் 3 புதிய குற்றவியல் சட்டத்திற்கு வழக்கறிஞர்கள் மத்தியில் பெரும் எதிர்ப்பு கிளம்பி உள்ளதாகவும் இந்த சட்டம் தூக்கி எறியப்படும் என்றும் தெரிவித்தார். பாடகர் அஜய் கிருஷ்ணா பேசுகிற போது தனுஷ் நடித்த ராயன் திரைப்படத்தில் வாட்டர் பாக்கெட் மூஞ்சி கானா பாடலை தான் பாடியுள்ளதாக தெரிவித்தார்.
இன்றைய தினம் அல்ஷிஃபா மருத்துவமனை சார்பாக கோலப்போட்டி மிகச் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கோலப்போட்டி இதில் ஏராளமான பெண்களும் மற்றவர்களும் இங்கே பங்கேற்று இந்த விழாவில் பங்கேற்று கொண்டிருக்கிறார்கள். இந்த விழாவிலே இங்கே மற்ற கலைஞர்களும் வந்திருக்கிறார்கள். சினிமா துறையை சேர்ந்த கலைஞர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். இந்த விழாவின் சார்பாக அனைத்து கலைஞர்களுக்கும் அனைத்து போட்டியாளர்களுக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சுதந்திர தின விழாவிலே அனைவரும் ஒற்றுமையோடு சகோதரத்தோடு அனைவரும் இந்த விழாவிலே பங்கேற்று ஒற்றுமையோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த புதிய குற்றவியல் சட்டம் இது வந்து இப்போ அமல்படுத்த சார், நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த புதிய 3 சட்டங்களை மத்திய அரசு அமல்படுத்தியுள்ளது. இந்த 3 சட்டங்களை 1/7/2024 முதல் இந்த சட்டம் அமலுக்கு வந்துள்ளது. இந்தியா முழுவதும் இந்த சட்டம் அமல்படுத்தப்பட்டாலும் தமிழகத்திலே மிகப்பெரிய அளவிலே வழக்கறிஞர் மத்தியிலே மிகப்பெரிய அளவிலே எதிர்ப்புகளை கிளப்பியுள்ள ஒரு சட்டத்தை மத்திய அரசு கொண்டுள்ளது. மத்திய அரசானது எந்த விதமான விவாதங்களையும் கொண்டு வராமல், பாராளுமன்றத்திலே எந்த விதமான விவாதங்களை கொண்டு வராமல் இந்த சட்டத்தை அவசரமாக நிறைவேற்றியுள்ளது. இந்த சட்டமானது பொதுமக்களுக்கு எதிரான சட்டம். ஏனென்று சொன்னால் 150 ஆண்டுகளாக இருந்த 3 சட்டங்களை மாற்றி உடனடியாக இந்த சட்டத்தை கொண்டு வர வேண்டிய அவசியத்தை மத்திய அரசு பாராளுமன்றத்தில் சொல்லவில்லை. அதற்கான அவகாசத்தையும் பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளுக்கு கொடுக்கவில்லை. அந்த வகையில் மிகப்பெரிய அளவிலே தமிழகத்தில் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. இன்று வரை நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். இந்த சட்டம் விரைவிலே தூக்கி எறியப்படும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
சட்டம் எதிர்ப்பதற்கான காரணம் என்ன சார்?
சட்டத்தில் ஏராளமான பிரிவுகள் இங்கே கொண்டு வந்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த சட்டத்திலே சட்டத்தினுடைய பெயரையே மாற்றியிருக்கின்றார்கள். இந்த சட்டத்தினுடைய பெயரானது இதுவரை ஆங்கிலத்தில் இருந்து வந்தது. ஆங்கிலத்தில் தான் இதுவரை எல்லா வழக்குகளையும் நடத்தி வந்தோம். ஆனால் தற்போது இந்த சட்டத்தினுடைய பெயரானது சமஸ்கிருத மொழியில் இருக்கின்றது. அது யாருக்குமே புரியாத ஒரு மொழி. அதையும் நாங்கள் எதிர்த்து வருகின்றோம். அதிலே பல்வேறு பிரிவுகள் பொதுமக்களுக்கு எதிராக இருக்கின்றது. இந்த சட்டமானது வழக்கறிஞர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஆனால் பொதுமக்களுக்கு எதிரான ஒரு சட்டத்தை இந்த மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. அதை நாங்கள் கடுமையாக எதிர்க்கின்றோம்.
உண்மையிலே இங்கே வந்துட்டு இப்போ நான் அங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா, நானும் சரி அண்ட் என்னோடய மிஸ்ஸஸுமே இங்கே இன்வைட் பண்ணியிருக்காங்க அல்ஷிஃபா கப்பிங் கிளினிக். நாங்கள் இதுக்கு முன்னாடியுமே இங்கே வந்திருக்கோம். அண்டு நிறைய வந்துட்டு இங்கே நன்மைகள் எங்களுக்கு நடந்திருக்கு. அதாவது அப்பியரன்ஸ் விதத்தில் சொல்கிறேன். அண்டு நம்ம வந்துட்டு இப்போ ஒரு டெலிவிஷனில் இருக்கிறோம், ஒரு எனிதிங் ரியாலிட்டி காம்படிஷனோ இல்லை எனிதிங் ஏதோ ஒரு டிவியில் வரோம் அப்படின்னாலே நம்ம முகத்தை நம்ம எப்படி பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம மெயின்டைன் பண்ணி ஆகணும். இங்கே வந்துட்டு அந்த விதத்துலையுமே எங்களுக்கு வந்துட்டு மனசார நாங்கள் வந்துட்டு சாட்டிஸ்ஃபைட் ஆனோம். ப்ளஸ் அவங்களோட வே ஆஃப் ஸ்பீக்கிங் அண்ட் வர அந்த கஸ்டமர்ஸ் கிட்ட வந்துட்டு எந்த மாதிரி எப்படி வந்துட்டு அவங்க வெளிப்படையாக இருக்கிறத இருக்கிற மாதிரி பேசிட்டு அந்த மாதிரி ட்ரூவாக இருக்கிற ஒரு பர்சனு. ஸோ எனக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட் அவங்க, ஃபெனைசர், டாக்டர் ஃபெனைசர். சீரியஸ்லி ரொம்ப ஹாப்பி அவங்க இந்த ஒரு ஸ்பெஷல் டேயான இந்த ஒரு இண்டிபெண்டன்ஸ் டேக்கு வந்துட்டு எங்களை என்னோடய ஃபேமிலியோட இன்வைட் பண்ணதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு மிகப்பெரிய நன்றி. Thank you so much. And yes, and நிறைய விஷயங்களும் இப்போ பண்ணிகிட்ருக்காங்க.
Welcome.
இங்கே பார்த்தீங்கன்னா rangoli காம்படிஷனுமே நம்ம நாட்டு பற்றை வந்துட்டு வெளிப்படுத்துகிற விதமாக வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு விஷயமா பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய நன்மைகள் வந்துட்டு நம்ம மக்களுக்காக பண்ண அவங்க ரெடியாக இருக்காங்க. ஸோ நம்மளுமே வந்துட்டு இந்த ஒரு இண்டிபெண்டன்ஸ் டேலேருந்து ஒரு சூப்பரான ஒரு என்ன சொல்கிறது ஒரு ரெசல்யூஷன் மாதிரி ஒரு வெளியே ஒரு விஷயத்தை கையில் எடுத்து நிறைய நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்குமே வந்துட்டு நம்மள மாதிரி இன்னும் கொஞ்சம் முகத்தில் வந்துட்டு அந்த ஒரு பிரைட்னஸ் உண்டாக்குறதோ இல்லை எனி திங் ஏதோ ஒரு நல்ல விஷயம் வந்துட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை ஃபேமிலிக்கோ நடக்கணும் அப்படின்னா தாராளமாக வந்துட்டு அல்ஷிஃபா கப்பிங் கிளினிக்கை வந்துட்டு நீங்கள் வந்து பார்க்கலாம். அண்ட் இவங்களுமே வந்துட்டு ஒரு டாக்டர் மாதிரிலாம் பேச மாட்டாங்க, அதையும் தாண்டி ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட், நல்ல ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டாக வந்துட்டு பேசுகிற ஒரு விஷயம் தான். Thank you so much. And இங்கே வந்துட்டு அந்த ஊடக நண்பர்களுக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. Thank you so much.
என்ன ப்ராஜெக்ட் ப்ரோ பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ ரீசெண்டாக வந்துட்டு ராயனில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கன்னட வெர்ஷனில் வர அந்த வாட்டர் பேக்கெட் சாங் வந்துட்டு ரஹ்மான் சாரை வந்துட்டு என்ன பாட வச்சுருந்தாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு டியரில் வந்துட்டு ஜிவி அண்ணனுக்கு வந்துட்டு பாடினேன், தெலுங்குல வந்துட்டு பாடினது. அண்ட் then Ravi Teja சாருக்குமே ஜிவி அண்ணனோட கம்போசிங்கில் வந்து இதுதான் பண்ணேன். அதுக்கு முன்னாடி அப்படியே நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கேன். இன்னுமும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்துட்டு வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ கடல் மேலே பாரத்தை போட்டு அப்படியே நம்ம லைஃப்பை ரன் பண்ணிகிட்டே போயிட்டுருவோம். ஸோ மறக்காமல் வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து அல்ஷிஃபா கப்பிங் கிளினிக்கு வாங்க மக்களே. ஸோ மறந்துடாதீங்க. Thank you so much.
பாட்டு பாட ரெக்கார்டிங் முடிஞ்சிச்சுங்களா?
அது
ரெக்கார்டிங் முடிஞ்சிச்சுங்களா? இந்த தெலுங்கு
எந்த பாட்டு? முடிஞ்சிச்சு. இல்லை தெலுங்கு இல்லை, கன்னட வெர்ஷன்.
இல்ல, அது ஸ்டாப்.
4 வரி அப்படியே பாடு.
ஐயோ பாடணுமா?
ஒரு 4 லைன்.
அது ரிலீஸே வந்துட்டு செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக் தான் ஆகுது. அதுக்கு முன்னாடி ஏதாவது பாடினா அவங்க எதாவது நினச்சிப்போம்.
சரி, வாட்டர் பாக்கெட் கன்னடா பாட்டு அதான் சொல்கிறாங்களா?
வாட்டர் பாக்கெட்டில் வந்துட்டு
சரி, டியர்ல உள்ள அந்த கன்னடா பாட்டு பாடலாம், அது வேண்டாமா?
ராயன்லேயே பாடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ, ராயன்ல தமிழ்ல பாடுங்க.
தமிழ்லே பாடு.
சும்மா 4 வரி மட்டும் பாடுங்க.
ஆ ஆ
அப்படியா? சரி இருங்க, லிரிக் மட்டும் இருக்கு.
நீங்க தான் அந்த குரலுக்கு சொந்தக்காரன் தெரிஞ்சுக்கணும்.
அது
சொந்தக்காரன்றதுக்காக.
தெரிஞ்சுக்கணும்ல, கன்னடத்துலேயே பாடுங்க.
கன்னடத்தில், தமிழில் வந்துட்டு சந்தோஷ் நாராயணன் பாடியிருக்காரு.
ஓகே.
ஆஹா, இதை நான் கேட்பாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லையே. ஓகே, வாட்டர் பாக்கெட் அப்படியே தமிழ்லேயே பாடிட்டுமா?
நெட் வரலையே கடவுளே. ஜஸ்ட் ஒரு ஃபியூ லைன்ஸ் மட்டும். நீ இருக்கிறியே ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவளை கட்டாயா. நீ இருக்கிறியே ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவளை கொட்டாயா. மஜவா இருக்கிறிய பஞ்சு முட்டாயா, ஆமா பஞ்சு முட்டாயா, ஐயோ பஞ்சு முட்டாயா. மஜவா இருக்கிறிய பஞ்சு முட்டாயா, ஆமா பஞ்சு முட்டாயா, ஐயோ பஞ்சு முட்டாயா. சோஜாவா படுத்துக்குவேன் உன் மடியில சாஞ்சி, சும்மா வாட்டமா இருக்கிறியே வாட்டர் பாக்கெட்டு மூஞ்சி. இதனுடைய கன்னட வேஷன் தான் நான் வந்துட்டு பாடியிருக்கேன். So thanks to Rahman sir, thank you so much.